Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே தான். என்ன திடீர்னு ஐபிஎல்னு நினைப்பீங்க. நிறைய பேர் வருத்தப்பட்டீங்கன்னா, என்ன சார் வெறும் கபடி பக்கமே சாஞ்சிட்டீங்க, கம் கிரிக்கெட் அப்படின்னு. எனிவே, IPL mega auction நிறைய ஸ்பெகுலேஷன் போயிட்டுருக்கு. ட்ரெண்டிங்கே அதானே, சோஷியல் மீடியா பரபரப்பாக இருக்குது. என்ன எம்எஸ் தோனி வேறு எப்படி வேறு யாராக இருக்க முடியும்? ஸோ மெனி ஸ்பெகுலேஷன் போகுது. என்ன போகுதுன்னு நான் சொல்கிறேன், என்னோட ஒப்பீனியன் சொல்கிறேன். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. Talk of the town CSK MS Dhoni. இப்போ புதுசாக ஒரு தியரி ஒன்று கிளப்பி விட்ருக்காங்க. 5 வருஷம் ஆகி ரிட்டையர் ஆகிட்டுனா அன்கேப்டு பிளேயராக வரலாம் அப்படின்னு ஒரு தியரி ஒன்று ஓடிட்டுருக்கு. நான் என்னோட போன வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், அதுலேயே சொன்னேன் எம்எஸ் தோனி அதெல்லாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டார். ஒன்று ரீட்டைன் இல்லைனா ரிட்டையர், அந்த ஆப்ஷன் தான் அவர் போவார். ஏன்னா நீலு நாயிலு, ஏன்னா எஃபிஎம் யூஸ் பண்ணுறேன், ஆர்டிஎம் யூஸ் பண்ணுறேன், அதெல்லாம் is beyond all this. ஆனால் வீடியோ போட்டது நிறைய பேர் அதை ஒத்துக்கிட்டீங்க வேறு. ஸோ அவருக்கு வந்து ரீட்டைன் பண்ணணும்னா 4 பேர் வேணும். 4 பேர் ரீட்டைன் பண்ணுறாங்கன்னா டெஃபினெட்லி தோனி 4ல் 1 இருப்பார் கண்டிப்பாக. கெய்க்வாடு, ஜடேஜா, பத்திரானா அண்ட் தோனி. வெறும் 2 ரீட்டைன் 3 ரீட்டைன்னா நிறைய விஷயங்கள் யோசிக்க வேண்டியது இருக்கும். தோனியும் ஒரு யங்ஸ்டரோட இடத்த பிடிச்சி வச்சுக்கலாம்னு நினைக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் போன வருஷமாக ரிட்டையர் ஆக வேண்டியது, ஃபேன்ஸ்க்காக தான் எக்ஸ்டென்ஷன் பண்ணி இன்னும் 1 இயர் விளையாண்டார். இன்னும் அனௌன்ஸ் பண்ணல retirement. But lot depends on IPL governing council என்ன சொல்ல போகிறாங்க ரீட்டைனை பற்றி. ரைட், ஸ்பெகுலேஷன் என்ன, தோனி வந்து ரிட்டையர் ஆகிட்டாருன்னா ரிஷப் பந்த் வந்துருவாங்க அப்படின்னு நான் பேசிகிட்டு இருக்காங்க. நான் ரிஷப் பந்த் என்னை பொறுத்த வரைக்கும் Delhi Capitals might release him also. எனக்கு சரியா, ஏன்னா அங்கே ரிக்கி பாண்டிங் புட்டு போயிட்டார் இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ். ரிக்கி பாண்டிங்கும் ரிஷப் பந்தும் பயங்கர காம்போ, வெரி குட் காம்போ, நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வந்தார் ரிக்கி பாண்டிங் இருந்து. ஸோ ரிஷப் பந்துக்கு செகண்ட் தேர்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ரிஷப் பந்த் ஆக்ஷனுக்கு வந்தார்னா கண்டிப்பாக பர்ஸ் நிறையா இருக்கும். சப்போஸ் எம்எஸ் தோனி எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், 2-3 ரேட்டுனாலே நிறையா இருக்கும், 100 கோடிக்கு மேலே எல்லாரும் போவாங்க ரிஷப் பந்துக்கு. பட் சிஎஸ்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்தியன் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் கண்டிப்பாக சிஎஸ்கே தேவைப்படும் சப்போஸ் தோனி ரிட்டையர் ஆகிட்டாருன்னா. ஆனால் எவ்வளோ நாள் கான்வே வச்சுக்கிட்டு இன்னும் பார்ட் டைம் கீப்பர் ருத்ராஜ் வச்சுட்டுலாம் நீங்கள் மேனேஜ் பண்ண முடியும். யூனிட் ப்ரொஃபஷனல் பக்கா விக்கெட் கீப்பர். ஒரு ஸ்டம்பி நீங்கள் ஒருத்தர் மிஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சு போச்சு மேட்ச். 20 ஓவர் மேட்ச், இது இன்னும் டெஸ்ட் மேட்ச் இல்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம் டீ டைம்லன்றதுக்கு. ஸோ ரிஷப் பந்த் வந்து CSK should be the high choice. யார் யாருக்கு போவாங்கன்னு பார்ப்போம். அவருக்கு போனாங்கன்னா இன்னொரு பிரச்சனை இருக்குது அதில். அவர் வந்தால் கேப்டனாக தான் அவர் வேம்பார். ஏன்னா இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் அவர் தான் கேப்டன். நம்ம ஆல்ரெடி ருத்ராஜ் கெய்க்வாடோட கேப்டனாக வச்சுருக்கோம். போன சீசன் அவர் தான் கேப்டன். ஆல்தோ எக்ஸ்பெக்டேஷன் அவ்வளோ ஃபுல்ஃபில் பண்ணல, எல்லா இடத்துலேருந்தும் நிறையா அவருக்கு வந்து கிரிட்டிசிசம் தான் வந்து. ஏன்னா பிளே ஆஃப்க்கு ரீச் ஆகல சிஎஸ்கே. இதுதான் தேர்ட் டைம் இந்த ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே தேர்ட் டைம் சிஎஸ்கே பிளே ஆஃப் போகாதது. ஃபைனல்லாம் விட்ருங்க, பிளே எப்படியாவது பிளே ஆஃப் உள்ளே போயிடுவாங்க. இது third time they didn't qualify. So அது வேறு எல்லாரும் ஃபேன்ஸ் மைண்ட்லேயும் ஓடிட்டு இருக்கோம். ஸோ ரிஷப் பந்த் வந்தால் என்ன கேப்டன் தான் வரணும். ஸோ அவங்க நினைக்கலாம், சரி ஓகே கெய்க்வாட் வந்து டூ யங்கு, எதுக்கு அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ரிஷப் பந்த் நம்ம ஆக்கலாம்னு நினைக்க கூட வாய்ப்புகள் இருக்குது. பட் என்னோட ஒப்பீனியன் இதில் கேட்டிங்கன்னா அப்படி பண்ணாதீங்க, தேக்கத்தை தான் ஆகும். மும்பை இந்தியன்ஸ் ஆச்சு இல்லை, ஹார்திக் பாண்டியா கூட்டிட்டு வந்து இருக்கிறவ நோத்தி விட்டாங்க பாருங்க. அது ஓகே, அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ரோஹித் சர்மா 5 கப்பு ஜெயிச்சவர், அது huge fan base Mumbai Indians.
பயங்கரமாக ஃபஸ்ட்டு டேலேருந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கிரவுண்டில், உங்களுக்கு தெரியும் மும்பை இந்தியன்ஸ் விளையாடும் போது. பட் இங்கே வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்வினை இருக்காது. பட் ஈவன் தோ ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணியாச்சு, so why have to change, அது ஒரு ஸ்பெகுலேஷன், அது வேறு நம்ம யோசிக்கணும். அவர் கண்டிப்பாக ரிஷப் பந்த் கேப்டனாக வைக்கிறது நிறைய டீம் ரெடியாக இருக்காங்க. ஸோ சிஎஸ்கே வந்தாருன்னா கெய்க்வாட் கேப்டனாக இருப்பாரா என்ன, அது ஒரு பெரிய கேள்வி குறியாகுது. ஸோ பல விஷயங்கள் இருக்குது இந்த ஸ்பெகுலேஷனுக்கு பின்னாடி யோசிக்கிறதுக்கு. எல்லா லீடிங் நியூஸ் பேப்பர், எல்லா யூடியூப் சேனல் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்று பிகேஎல் இப்போ ஆப்ஷன்லாம் முடிச்சு டேட்டெல்லாம் வர அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? தமிழ் தலைவாஸில் வந்து சந்திரஜித் வந்துட்டார், சந்திரமுத்து சாகர் கேப்டன், ஷூட்லிங் எல்லாம் அனௌன்ஸ் ஆச்சு. இப்போ எல்லாம் கிரிக்கெட் பக்கம் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்தியா பங்களாதேஷ் டெஸ்ட் மேட்ச் இருக்கா சென்னையில், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் உலகம், அதோட ப்ரிவியூலாம் எடுத்துகிட்டு வரேன் நான் லேட்டர் ஆன். ஸோ இப்போதைக்கு சிஎஸ்கே என்ன பண்ண போகிறாங்க அது பெரிய கேள்விக்குறியாக இருக்கு, பார்ப்போம். அண்ட் எல்லாமே ஐபிஎல் கவர்னிங் கவுன்சிலை பொறுத்து தான். அண்ட் ரோஹித் சர்மா கூட ஆகலாம் கேப்டன், ஊனோஸ், ரோஹித் சர்மா கூட எடுக்கலாம். இவங்க நிறைய விஷயங்கள் இருக்குது. ரிஷப் பந்த் கேப்டனாக போகிறதுக்கு ரோஹித் சர்மா போகிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ரோஹித் சர்மா 5 கப்பு ஜெயிச்சவர், வேர்ல்டு கப்பர் ஜெயிச்சு வந்திருக்காரு இப்போ T20 world cup தான் வச்சுக்க அப்படின்ட்டுன்னு. ஸோ மெனி திங்ஸ் இதில் இருக்குது, விஷயங்கள் நிறையா இருக்குது. அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய கண்டென்ட் வரும். ஆமாம், ரைட். உங்கள் ஒப்பீனியன் என்ன, உங்கள் சாய்ஸ் சொல்லுங்களேன் சார். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அவர் தான், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சு வச்சு கிரிக்கெட்டை பற்றி சொல்லிட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.